சன்னதியான் வாகன விற்பனை நிலையத்தை நாங்கள் தற்போது வந்திருக்கிறோம்.
பெகோ மோட்டார் சைக்கிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 18,524 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. ப்ளஸருடைய விலையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் 3,70,000 ரூபாய் பெறுமதிக்கு. இந்த பிளஸர் மோட்டார் சைக்கிளை பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்குள்ளே நீங்கள் ஃபோனுகள், வயர்கள், டாக்குமெண்ட்ஸ்கள் வைக்கலாம். டியூப்லெஸ் டயரும் சொக்கச்சோறும் நல்ல கண்டிஷனாக இருக்குது பாருங்க. பெகோ மோட்டார் சைக்கிளுடைய டிக்கியை பார்க்குறீங்க.
ஹாய், வணக்கம் உறவுகளே. kandee view என்ற நமது புதிய யூடியூப் சேனலூடாக இணைந்திருக்கிறீர்கள். இன்றைய தினம் யாழ்ப்பாணம் கோண்டாவில் சந்தியிலிருந்து ஒரு 100 மீட்டர் தூரத்தில் இருக்கின்ற சன்னதியான் வாகன விற்பனை நிலையத்தை நாங்கள் தற்போது வந்திருக்கிறோம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாம் தர வாகனங்கள் விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. இதில் பெண்களுக்கான, ஆண்களுக்கான மோட்டார் பைக்குகள் எல்லாம் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். பெண்களுக்கான வேகோ, பிளஸர், ஆக்டிவா போன்ற மோட்டார் சைக்கிளும், ஆண்களுக்கான பல்சர், MB90 மற்றும் கூடுதலான மோட்டார் சைக்கிள் எல்லாம் விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. உள்ளே போய் பார்ப்போம், என்னென்ன மாதிரி மோட்டார் சைக்கிள் விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. அது தொடர்பான காணொலிகளை தான் நீங்கள் தற்போது பார்வையிட போறீர்கள். kandee view என்ற சேனலுக்கு நீங்கள் புதிதாக வந்து ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு தாருங்கள். கூடுதலாக வாகன வீடியோகள் மற்றும் கோயில் சம்பந்தப்பட்ட வீடியோகள் போட்டுக்கொண்டிருக்கின்றோம். இன்றைய தினம் இந்த வாகன விற்பனையில் வாகனங்கள் என்னென்ன விலையில போகுதுன்றது தொடர்பாக பார்வையிடுவோம் பாருங்கள்.
நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கின்ற இடமானது கோண்டாவில் சந்தியை தான் நீங்கள் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கோண்டாவில் சந்தியிலிருந்து திருநெல்வேலி நோக்கி செல்கின்ற பாதையிலே தான் ஒரு 100 மீட்டர் தூரத்திலே இருக்கின்ற சந்நிதியான் மோட்டோ ஷாப்பு தான் நாங்கள் தற்போது வந்திருக்கிறோம். அந்த ஷாப்பை தான் நீங்கள் தற்போது பார்க்குறீங்க. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இரண்டாம் தர வாகனங்கள் விற்பனை செய்து கொண்டிருக்கிறார்கள். பெண்களுக்கான ப்ளஸர், பெகோ, ஆக்டிவா போன்ற மோட்டார் சைக்கிளும் மற்றும் ஆண்களுக்கான பல்சர் மற்றும் MB90, XL 100 போன்ற மோட்டார் சைக்கிளும் விற்பனை ஆகி கொண்டிருக்கின்றது. இந்த மோட்டார் ஷாப்புக்கு வந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் லீஸ் அடிப்படையிலும் மற்றும் நேரடியாக வருகை தந்து நீங்கள் மோட்டார் சைக்கிளை ஸ்டார்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்சமான கலர் மற்றும் பெகோ நிற்குது, ப்ளஸர் நிற்குது, ஆக்டிவா நிற்குது. நீங்கள் பிடிச்ச மோட்டார் சைக்கிளை நீங்கள் லீஸ் அடிப்படையிலும் இங்கே பெற்றுக்கொள்ள முடியும். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய தினம் முதலாவதாக நிற்கின்ற மோட்டார் சைக்கிளை பார்க்குறீங்கள். BIQ TVS motor cycle நிற்கிது, பெகோ மோட்டார் சைக்கிள் நிற்கிது. இந்த மோட்டார் சைக்கிள் பார்த்தீங்கன்னா சிவப்பு கலர் மோட்டார் சைக்கிள். அதனுடைய தன்மைகளை தான் நீங்கள் தற்போது பார்க்க போகிறீங்க. பின்னுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரிஜினல் வளங்களுடன் நிற்கிது.
பெகோன்ற எழுதி இருக்குது பாருங்க. இது பெகோன்றது கூடுதலாக ஆண்களும் பெண்களும் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். கூடுதலாக பெண்கள் தான் இந்த பெகோ மோட்டார் சைக்கிளை ஓடிக்கொண்டிருக்கிறார்கள். பின்னுக்கெல்லாம் பார்த்து சொன்னால் ஒரிஜினல் வளங்களோட மற்றும் டயரெல்லாம் நல்ல கண்டிஷனாக நிற்கிது. சீட்டெல்லாம் ஒரு கிழிவு பழுதடைஞ்சதாகவும் இல்லை, நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. இப்போ அது போட திறப்பை போட்டு பார்ப்போம், எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி பார்ப்போம். அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெகோ மோட்டர் சைக்கிளானது 32,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இந்த மோட்டர் சைக்கிள் நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. கோணெல்லாம் அடிக்குது பாருங்க. சிக்னல் எல்லாம் போட்டிருக்கிறோம் பாருங்க. சிக்னலையும் உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. சிக்னல் நல்லா எரியுது. நல்ல கண்டிஷனாக நிற்கிது. நீங்கள் நேரடியாக வந்து ஸ்டார்ட் பண்ணி பார்த்து உங்களுக்கு பிடிச்சமான விலையை கதைச்சி பேசி, நேரடியாக கதைச்சி பேசி விலையை கதைச்சி பேசி எடுக்கலாம். வெறும் 32,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. இது தண்ணிகள் அள்ளலாம் மற்றும் விறகுகள் மற்றும் மரக்கறிகள் கொண்டு போகலாம். ஒரு நல்ல ஒரு வியாபாரத்துக்கும் எல்லா தேவைகளுக்கும் ஒரு சிறந்த ஒரு மோட்டார் சைக்கிளாக இந்த பெகோ மோட்டார் சைக்கிள் இருக்குது. இதில் பின்னுக்கு பெட்ரோல் அடிக்கிறது. இது டிவிஎஸ் பெகோ மோட்டார் சைக்கிளை பார்க்குறீங்க. இப்போ உள்ளுக்கு டிக்கியை இருக்கா நாங்கள் திறந்து பார்ப்போம். திறப்பை எடுத்து போட்டு டிக்கியை இருக்கா திறந்து உங்களுக்கு காட்டுறோம் பாருங்க. டிக்கியை பார்த்தீங்கன்னு சொன்னால் டிக்கியும் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது பாருங்க. புதுசாக இருக்கிற மாதிரி இருக்குது. இது இரண்டாம் தர வாகனம். நீங்கள் நேரடியாக வந்து கதைச்சி பேசி விலையை பெற்றுக்கொள்ளலாம். இது இந்த பெகோ மோட்டார் சைக்கிளுக்கு இந்த ஓனர் விலை சொல்கிறார்
6,80,000 ரூபாய் பெறுமதிக்கு இந்த மோட்டார் சைக்கிளானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது.
அடுத்து பார்த்தீங்க சொன்னால் பிபிஎம் 3246 இலக்கத்தகருடைய பிளஸர் மோட்டார் சைக்கிளானது விற்பனைக்கு வந்திருக்குது. இந்த மோட்டார் சைக்கிளானது ஒரிஜினல் வளங்களுடையும் நல்ல கண்டிஷனாக டயரெல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது பாருங்க. பின்னுக்கு அப்படியே சுற்றி பார்ப்போம் எப்படி இருக்குதுன்னு சொல்லி. சீட்டெல்லாம் கொண்டு கிழிஞ்சு பழுதடையலை, மற்ற நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. நீங்கள் நேரடியாக வந்து பார்க்கலாம். மற்ற இது எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்கிட்டு இருக்குன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் இது 55,042 கிலோமீட்டர் ஓடி இருக்குது பாருங்க. 55,042 கிலோமீட்டர் இந்த பிளஸர் மோட்டர் சைக்கிள் ஓடி இருக்குது. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் முன்னுக்கே அந்த டிக்கி மாதிரி இருக்குது பாருங்க. இப்போ நான் திறப்பை போட்டுட்டு காட்டிட்டு அதுக்குள்ளே திறந்து காட்டுறேன். இதுக்குள்ளே நீங்கள் ஃபோனுகள், லைசன்ஸுகள், டாக்குமெண்ட்ஸ்கள், வயரு, ஃபோன்ஸு, வயர்கள், டாக்குமெண்ட்ஸ்களை வச்சு கொண்டு போகலாம். அப்படி இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கீழே இந்த தண்ணிகள் எல்லாம் பிகோ மாதிரி தான் இந்த விறகுகள் கட்டலாம், மரக்கறிகள் கொண்டு போகிறது எல்லாம் நல்ல ஒரு சிறந்த ஒரு மோட்டர் சைக்கிளாக இந்த பிளஸர் மோட்டர் சைக்கிள் நிற்கிது.
இந்த மோட்டார் சைக்கிளை நீங்கள் நேரடியாக வருகை தந்து மோட்டார் சைக்கிளை ஓடி பார்த்து அதனுடைய தன்மையில் எப்படி இருக்குது, உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நேரடியாக அவருடைய லீஸ் வசதிகள் எல்லாம் இருக்குது. நீங்கள் நேரடியாக கதைச்சி பேசி விலைகளை தீர்மானித்து கொள்ளலாம்.
இந்த ப்ளஸருடைய விலையானது பார்த்தீங்கன்னு சொன்னால் 3,70,000 ரூபாய் பெறுமதிக்கு ஓனர் விலை சொல்கிறார். நீங்கள் நேரடியாக கதைச்சி பேசி தீர்மானிக்கலாம். ஒரிஜினல் வளங்களுடன் காணப்படும் ப்ளஸரை தான் நீங்கள் தற்போது பார்த்திருக்க கொண்டிருக்கிறீர்கள். அடுத்த மோட்டர் சைக்கிளை பார்த்தீங்கன்னு சொன்னால் டிவிஎஸ் பெகோ மோட்டர் சைக்கிளானது தற்போது வந்திருக்குது. BHJ 5244 இலக்கத்தகடுடைய இந்த பெகோ மோட்டர் சைக்கிளானது தற்போது விலை சேல்ஸுக்கு வந்திருக்குது. இந்த மோட்டர் சைக்கிளை பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கண்டிஷனாக, நல்ல பொடி அமைப்பு. இந்த ஆக்சிடென்ட் பட்டாலும் உடையாது. அப்படி இப்போ வேறு மோட்டர் சைக்கிள் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் உடைஞ்சு தூள் தூளாக ஆகிடும் இந்த ரப்பர். ஆனால் இதுகளெல்லாம் அப்படி இந்த இரும்பு மாதிரி நிற்கும், அப்படி ஸ்ட்ராங்காக. அப்படி நல்ல கண்டிஷனான மோட்டர் சைக்கிள் தான் இந்த பெகோ. இந்த பெகோ மோட்டர் சைக்கிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் 18,524 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. நல்ல கண்டிஷனாக இருக்குது. மற்ற குழந்தை பிள்ளைகளை, பாடசாலை மாணவர்களை ஏற்றி கொண்டு செல்வதற்கும் மற்றும் வியாபாரத்திற்கெல்லாம் ஒரு சிறந்த மோட்டர் சைக்கிளாக இந்த பெகோ மோட்டர் சைக்கிள் காணப்படுகிறது. மற்ற இது டயர் எல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. சீட் கவர் எல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது.
இந்த டிவிஎஸ் பெகோ மோட்டர் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது 6,50,000 ரூபாய் பெறுமதிக்கு இந்த மோட்டர் சைக்கிளானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. அடுத்த மோட்டர் சைக்கிளை பார்த்தீங்கன்னு சொன்னால் BJD 6225 இலக்கத்தருடைய டபுள் பவர் என்ற ஒரு மோட்டார் சைக்கிள் வந்திருக்குது. இந்த மோட்டார் சைக்கிள் பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. இது ஆக்டிவாக ப்ளஸர் மாதிரி தான் இருக்குது பாருங்க. பின்னுக்கு அந்த பட்டாயா V3 என்று எழுதி இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் சீட் கவர் எல்லாம் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. ஒரு டேமேஜுகளும் இல்லை. மற்ற டயரும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்கிறேன்னு சொல்லி பார்த்தோம்னு சொன்னால் இது பார்த்தீங்கன்னு சொன்னால் அந்த டிஸ்பிளே வேலை செய்யலை.
இருந்தாலும் நீங்கள் நேரடியாக வருகை தந்து இந்த மோட்டர் சைக்கிளை ஓடி பார்த்து உங்களுக்கு பிடிச்ச மாதிரி விலைகளை கதைச்சி போய் தீர்மானிக்கலாம். இதுன்ற விலையானதை பார்த்தீங்கன்னு சொன்னால் 3,70,000 ரூபாய் பெறுமதிக்கு இந்த டபுள் பவர் இந்த மோட்டர் சைக்கிளானது விற்பனைக்கு வந்து இருக்குது. நீங்கள் கதைச்சி பேசி லீஸ் அடிப்படையிலும் இந்த மோட்டர் சைக்கிளை பெற்றுக்கொள்ளலாம். நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது பாருங்க. நீங்கள் நேரடியாக வந்து ஓடி பார்த்து பெற்றுக்கொள்ளலாம். மற்றது பார்த்தீங்கன்னு சொன்னால் அடுத்த மோட்டர் சைக்கிள் BBY 4041 இலக்கத்தோடுடைய ஹீரோ புலசர் மோட்டர் சைக்கிளானது தற்போது விற்பனைக்கு வந்திருக்கிறது. இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல டயர் கண்டிஷன் மற்றும் நல்ல ஒரு அழகான வடிவமைப்பில் இருக்குது. இது பெண்கள் தான் கூடுதலாக இந்த மோட்டார் சைக்கிளை ஓடுவார்கள். புலசர் நல்ல கண்டிஷனாகவும் இருக்குது. இது இந்த எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொன்னால் 93,603 கிலோமீட்டர் இந்த மோட்டார் சைக்கிளானது ஓடி இருக்குது. இது நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. மற்ற இது வியாபாரத்துக்கு, பெண்கள், பாடசாலை மாணவர்களை ஏற்றி இறக்குவதற்கு நல்ல கண்டிஷனாக இருக்குது. இந்த பிளஸர் மோட்டார் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது 3,70,000 ரூபாய் பெறுமதிக்கு இந்த மோட்டார் சைக்கிளை விற்பனை செய்வார்கள். அடுத்த மோட்டார் சைக்கிளில் தற்போது வந்திருக்குது பார்த்தீங்கன்னு சொன்னால் BHD 3970 இலக்கத்தகருடைய கொண்டா அவிட்டர் மோட்டார் சைக்கிள் தற்போது விற்பனைக்கு வந்திருக்குது. அதுவும் பார்த்து சொன்னால் நல்ல டயரும் நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. மற்ற இடது பக்கம் வலது பக்கம் எல்லாம் நல்ல பொடியெல்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்குது. அவிட்டர் அண்டு எழுதி கிடக்கு பாருங்க, அவிட்டர் அண்டு எழுதி கிடக்குது. பின்னுக்கு பார்த்தீங்கன்னா டயரும் பிரச்சனை இல்லை, நல்ல கண்டிஷனாக தான் இருக்குது. நீங்கள் நேரடியாக பார்த்து கதைச்சி பேசி நல்ல கண்டிஷனாக தான் இருக்குதோ பார்த்து ஓடி பார்க்கலாம். இது எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு சொன்னால் 15,642 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. இது நல்ல கண்டிஷனாக தான் நிற்கிது. நீங்கள் பார்த்து ஓடி பார்த்து லீஸ் அடிப்படையிலும் இந்த மோட்டர் சைக்கிளை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். மற்ற சீட் கவர் தான் கொஞ்சம் டேமேஜாக இருக்குது. மற்றபடி பொடியெல்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்குது.
இந்த கொண்டா அவிட்டர் மோட்டார் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது 6 லட்சம் ரூபாய் பெறுமதிக்கு இந்த கொண்டா அவிட்டர் மோட்டார் சைக்கிளானது விற்பனைக்கு வந்திருக்கின்றது. அடுத்த மோட்டார் சைக்கிள் பார்த்தீங்க சொன்னால் BCR 1775 இலக்கத்தோடைய ஹீரோ புலசரானது தற்போது மோட்டார் சைக்கிள் விற்பனைக்கு வந்திருக்கின்றது. அதனுடைய சீட்டுகள் மற்றும் அதனுடைய கண்டிஷன் எப்படி இருக்கின்றது சொல்லி பார்க்க போகிறீர்கள். டயர் எல்லாம் நல்ல கண்டிஷனாக இருக்குது. நல்ல பொடி வளங்களும் நல்ல பார்வையாக இருக்குது. புலசர்னு சொன்னாலே ஒரு பெண்கள் விரும்பி ஓடுவார்கள். அது எத்தனை கிலோமீட்டர் ஓடிக்கிறேன்னு சொன்னால் 19,782 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. முன்னுக்கு பார்த்தீங்க சொன்னால் அந்த திறப்பு எடுத்து நாங்கள் போட்டு அந்த முன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பாக்ஸ் மாதிரி, அதுக்குள்ளே நீங்கள் ஃபோனுகள், சார்ஜர்கள், டாக்குமெண்ட்ஸுகள் வைக்கலாம். மற்ற தண்ணிகள் அள்ளலாம். மற்ற குழந்தை பிள்ளைகளை ஏற்றி இறக்குவதற்கு நல்ல ஒரு சிறந்த ஒரு மோட்டர் சைக்கிளாக இந்த ஹீரோ பிளஸர் மோட்டர் சைக்கிள் காணப்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த மோட்டர் சைக்கிளுக்கு ஓனர் சொல்கிற விலையானது 3,70,000 ரூபாய் பெறுமதிக்கு இந்த மோட்டர் சைக்கிளை விற்பனைக்கு வந்திருக்கின்றது. நீங்கள் லீஸ் அடிப்படையிலும் கதைச்சி பேசி இந்த விலைகளை தீர்மானிக்கலாம்.
இன்றைய தினம் யாழ்ப்பாணம் கோண்டாவில் சந்தியிலிருந்து திருநெல்வேலி சந்தியிலே போகின்ற பாதையில் இருக்கின்ற சன்னதியா மோட்டார் ஷாப்பில் இருக்கின்ற 7 மோட்டார் சைக்கிளை பார்த்திருக்கிறோம். அந்த திரையில் இருக்கின்ற நம்பருக்கு நீங்கள் தொடர்பை ஏற்படுத்தி ஓனருக்கு கால் பண்ணி நீங்கள் மோட்டார் சைக்கிள்களை பெற்றுக்கொள்ளலாம் என்பதை கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொளி சந்திப்போம். நன்றி, வணக்கம்.